மக்கள், இப்போ நம்ம எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். குதிரை சந்தை வீடியோ முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டு சந்தைக்கு வந்துட்டோம். குதிரை சந்தை வீடியோ பார்த்துருப்போம். இப்போ வந்து மாட்டு சந்தை வந்துட்டோம். பர்கூர் மாடு, பர்கூர் மாடு, நாட்டு மாடு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, குதிரை சந்தை வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பர்கூர் மாடு வீடியோ பாருங்க. பர்கூர் மாடு எல்லாம் அந்த அங்கே முன்னாடி இருக்குது, அதையும் காட்டணும் நம்ம. இது வந்து உள்ள நம்ம வந்தோன்னு கொஞ்சம் அங்கே பாருங்க, பர்கூர் மாடு சும்மா உள்ள மேய்ச்சல் விட்டுக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ மாடு இருக்குன்னு மட்டும். பின்னாடி ஒரு மாடு நிற்கும், அந்த மாடு கண்டுக்காதீங்க. இங்க பாருங்க, இல்ல பர்கூர் மாடு எவ்வளவு மாடு இருக்குது மட்டும் பாருங்க. பர்கூர் மாடு, நாட்டு மாடு எல்லாமே கலந்துருக்குது மக்கள். இதை பாருங்க, இது வந்து யாரும் வாங்கலேட்டுக்குது, அந்தாண்ட இருக்கிறாங்க. அங்க நம்ம போவாங்க. பாருங்க, நம்ம எவ்வளவு இல்ல மாடு வாங்க நிறைய பேர் வந்துருக்குறாங்க மக்கள். எல்லாமே நாட்டு மாடு பாருங்க. இந்த பட்டியலுக்கு எல்லாமே நாட்டு மாடுங்க. பாருங்க எவ்வளவு பெரிய கொம்பு வச்சுட்டு இருக்குது பாருங்க. இதெல்லாம் பெரிய கொம்பு வச்சுக்கிற மாடு. அக்கா, உங்க பேரு?
அண்ணா என் பேர் சேகருங்கண்ணா.
மாடு எங்க இருந்து ஓட்டிட்டு வரீங்க?
அண்ணா மாடு பர்கூர் மலையிலேருந்து ஓட்டிட்டு வரேங்க.
பர்கூர்ல இருந்து ஓட்டிட்டு வரீங்களா?
ஓட்டிட்டு நடந்து ஓட்டிட்டு வரேங்கண்ணா.
ஓட்டு நடந்து எத்தனை நாள் ஆகும்?
ஆமாங்க. என்னங்கண்ணா? அண்ணா 4 நாள் ஆகுங்கண்ணா.
எத்தனை நாள் ஆகும்? 4 நாள் ஆகுமாண்ணா?
கர்நாடகால இருந்து ஓட்டி வரேங்க 4 நாள்.
மலையில இருந்து இங்க ஓட்டு வந்துறீங்க 4 நாளா.
ஆமாம், 4 நாள் ஓட்டி நடந்து ஓட்டிட்டு வந்து இங்கே விற்பாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து மாடு சந்தை போறதுக்கு முன்னாடி வந்துருவீங்களா?
இல்லைண்ணா, சந்தை இன்னைக்கு திங்கக்கிழமை நைட்டு இங்கே வந்துருவோங்க. செவ்வாய்க்கிழமையிலேருந்து சந்தைங்க.
செவ்வாய்க்கிழமை சந்தைங்களா?
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க.
திங்கக்கிழமை நைட்டே வந்துருவீங்க.
திங்கக்கிழமை நைட்டு இங்கே வந்துருவோம். 4 பேர்.
நைட்டு வந்து பட்டியெல்லாம் போட்டுருவீங்க எல்லாமே.
ஆமாங்க, பாட்டி குழந்தைங்க போட்டுருவோங்க.
எல்லாம் போட்டு மாடு அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க எல்லாமே.
ஆமாங்க, திங்கக்கிழமை நைட்டில் மாடு இங்கே அடிக்க ஆரம்பிச்சிடும்.
இது ஓகே.
செவ்வாய்க்கிழமை காலையில வியாபாரம் ஆகும். சரிங்க.
இப்போ வந்து எவ்வளோ ரேட்ல விற்கிறீங்க?
ஆனா கண்ணுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஜோடி 30,000 35,000 இப்படி வித்துருக்காங்க.
அந்த மாதிரி.
மாடுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 25 30 இப்படி மாடு பொறுத்து போயிட்டு இருக்கணும், கறி பொறுத்து.
ஓகே. இப்போ வந்து மழை வரனால மட்டும் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும் வியாபாரம்.
மழைனால இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் சாயங்காலம் டல்லா இருக்கு.
மழை வரலைன்னா நல்லா வியாபாரம் ஆகும்.
ஆமாங்க, மழை வரலைன்னா கொஞ்சம் நல்லா வியாபாரம் ஆயிருக்கும். சாயங்காலம் கண்ணுங்க வித்துருப்போம். ஆமாங்க.
ஓகே.
மருகூர் மலை மாடு கண்ணு இந்த மாதிரி எது வேணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
எல்லா மாடும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
உங்க ஃபோன் நம்பர்னா?
ஃபோன் நம்பர் 87ங்கண்ணா 78 75 52 52ங்க.
ஆ 7. இப்போ வந்து எத்தனை வருஷமா போட்டுருக்கீங்க?
ஆனா நான் 10 வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
10 வருஷமா வியாபாரம் பண்றீங்க.
10 வருஷம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
வருஷம் வருஷம் கரெக்டாக வந்துடுவீங்க?
வருஷம் வருஷம் கண்டிப்பா வந்துருங்கண்ணா, கம்பல்சரியா இருக்க மாட்டேங்க.
கண்டிப்பா வந்துடுவீங்க.
ம், சரிங்க.
ஓகேண்ணா. குருநாதன் என்ன ஸ்பெஷலு?
ஆனா குருநாதசாமி கோயில் என்ன பிரச்சனை, குதிரைங்க, மாடு, மலை மாடு, அப்புறம் ஆமாண்ணா இந்த மாதிரி ஃபேமஸ்ங்க எல்லாமே.
குதிரை, மலை மாடு எல்லாமே. ஓகே.
ஆமாங்க. எங்க எங்க இருக்கிற எல்லா இதுக்கும் ஊருக்கும் குருநாதசாமி கோயில்னா ஒரு நம்ம இந்த அந்தியூர் ஏரியாவுக்கு ஒரு பெரிய திருவிழான்னு வச்சுங்களேன்.
பெரிய திருவிழா.
பெரிய திருவிழா இதுதான் குருநாதசாமி கோயில் தாங்கண்ணா. அதை விட்டா இந்த ஏரியாவில் பெரிய திருவிழா எதுவும் இல்லைங்க. சரிங்க, சரி, நன்றிங்க.
ஒரு மாட்டு கொம்பையும் பாருங்க, இப்படி இது மட்டும் பாருங்க, கொம்பு மட்டும். மாடு அப்படியே பயங்கரமா இருக்குதுங்க. எல்லா மாடும் அப்படியே கோலத்துல இருக்குது. இங்க பாருங்க மாடு மட்டும் கொம்பு மட்டும் பாருங்க, அப்படியே குத்தி கிழிச்சிட மாட்டேங்குது.
இதுல இருக்கிற மாடுலாம் பாருங்க, கொம்பே இல்லை, எல்லாம் கண்ணு, எல்லாம் குட்டி கண்ணாட்டுக்குது. இதுல இருக்கிறலாம் நல்லா பெரிய பெரிய கொம்பு வச்சு பெரிய பெரிய மாடா இருக்குது எல்லாமே. பர்கூர் மாடு சந்தையில பாருங்க எவ்வளவு மாடு இருக்குதுங்க. இங்க பாருங்க நிறைய மாடு இங்கதான் நல்லா பட்டியல பாருங்க எவ்வளவு மாடு இருக்குதுன்னு. பட்டி பூரா பாருங்க எல்லாம் பர்கூர் மாடே தான், ஃபுல்லா பர்கூர் மாடு. பாருங்க எவ்வளவு மாடு இருக்குதுன்னு, ஃபுல்லா பர்கூர் மாடு தான்.
இதுக்குதான் வேற
பட்டியல பாத்தீங்கன்னா ஒன்லி பர்கூர் மாடு மட்டும்தான், நாட்டு மாடு எதுவுமே இருக்காது. வெறும் ஃபுல்லா பர்கூர் மாடு மட்டும்தான் இருக்கும். நம்ம உள்ள போய் சுத்தி காட்டுறோம் பாருங்க, பர்கூர் மாடு மட்டும்தான் இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க. பர்கூர் மாடு சந்தையில கூட்டத்தை மட்டும் பாருங்க எவ்வளவு கூட்டம்னு பாருங்க. பர்கூர் மாடு கூட்டம் மட்டும் பாருங்க. நம்ம உள்ள போனோம்னா அவ்வளவுதான், எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு பாருங்க. உள்ள பர்கூர் மாடு தான் எல்லாமே. நம்ம மேல இருந்து பார்த்தா வந்து உள்ள வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஃபுல்லா பாருங்க பர்கூர் மாடு எல்லாம் நிறைய வச்சுக்கிறாங்க. 12 பேட்டி எடுத்திருப்போம். வந்து மழை பெஞ்சாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வியாபாரி வரல வாங்குறதுக்கு. மழை பெய்யாம இருந்தா காலையில இருந்து கூட்டமா இருந்துச்சு. எல்லாம் மாடு பாருங்க எல்லாம் பயங்கரமா இருக்குது. பாருங்க ஃபுல்லா மாடு எவ்வளவு மாடு இருக்குன்னு மட்டும் பாருங்க. பாருங்க மாடு எவ்வளவு மாடு இருக்குது பாருங்க. எல்லாம் பட்டியல் நிறைய அடைச்சட வச்சுக்கிறாங்க. ஃபுல்லா ஒவ்வொரு பட்டியல பாத்தீங்கன்னா எல்லாம் 20-30 மாடு இருக்குது. பாருங்க ஃபுல்லா பட்டியல தான் நிறைய மாடு இருக்குது. எல்லாம் பர்கூர் மாடு தான் மக்கள். பாருங்க பர்கூர் மாடு, நாட்டு மாடு எல்லாமே வச்சுக்கிறாங்க ஒவ்வொரு பட்டியலையும். இங்க எல்லாமே கலந்து இருக்குது மக்கள். சந்தானம் பார்த்தீங்கன்னா பர்கூர் மாடவே இருந்துச்சு, நான் காட்டுறேன். இங்க எல்லாம் கலந்து இருக்குது மக்கள். பர்கூர் மாடு, நாட்டு மாடு எல்லாமே கலந்து தான் இருக்குது. அண்ணா ஆறு மாடு பிடிக்கிறாரு. இதுதான் அவர் வாங்கின கண்ணு, இதுதான் அவர் வாங்கின கண்ணு.
வந்துருக்கப்பா நம்ம சிங்கார தலை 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 எங்கப்பா படிக்காரு படிக்காரு அங்கிறாரு அவர்.
இந்த கண்ணு தான் அவர் வாங்கிக்கிறாரு பாருங்க. இப்ப பேட்டி கொடுத்தாருல அவரு
அங்க என்ன காட்டு மன்னார் கோயிலா?
பாருங்க. பாருங்க ஃபுல்லா இவ்வளவு மாடு இருக்கு. எல்லாம் எல்லாம் பர்கூர் மாடு, மைசூர் மாடு, எல்லா ஊர்ல இருந்துமே வருது மாடுலாம். பாருங்க ஃபுல்லா எவ்வளவு மாடு இருக்குதுன்னு. எல்லாம் சேறு சேருமாவே இருக்குது ஃபுல்லா. பாருங்க மாடு மட்டும்.
எவ்வளவு கேளு.
மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கயிறு எல்லாமே இருக்குது. கயிறு, சங்கிலி, சலங்கை எல்லாமே இருக்குது. மாட்டுக்கு தேவையானது பாருங்க, எல்லாமே இருக்குது. தேவையான சலங்கை, கயிறு எல்லாமே வச்சுக்கிறாங்க கடையில. இந்த லைனே பூரா பார்த்தீங்கன்னா அதுதான் இருக்கும். எல்லாமே வச்சுக்கிறாங்க பாருங்க. தேசிய கொடி கலர்ல வச்சுக்கிறாங்க பாருங்க. எல்லாமே இருக்குது. இந்த லைனே பூரா அதுதான். இங்க பாருங்க, மாடு ரொம்ப பிரச்சனை பண்ணுது. என்ன பண்ணுதுன்னு தெரியல. நம்ம பேட்டி கொடுத்தா பாத்தீங்களா, ஒரு மாடு தான் இங்கேயே படுத்துக்கிச்சு, எந்திரிக்க மாட்டேங்குது.
ನೋಡಿ ನೀನು.
மாடு வந்து நெவரவே மாட்டேங்குது.
ನೋಡು ನೋಡು.